கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்க யாவருக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளும் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரே பொருள். இரண்டு அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் ரத்தம். பாருங்க, நமக்கு வேதத்துல பாத்தீங்கன்னா அநேக பொருட்களை பத்தி பேசியிருக்கு. ஆனா சில காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் இரண்டு அர்த்தங்களை தரக்கூடியதா இருக்கும். அது நம்ம நிறைய வேதங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா, வேதங்களை அநேக இடங்கள்ல இதை பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது ரத்தத்தை பத்தி நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ரத்தம் சிவப்பு அப்படின்றத சொல்றோம் இல்லையா? ரத்தம் நிறம் வந்து சிவப்பு. பாருங்க, இந்த ரத்தம் சிகப்பு நிறம் பாவத்தையும் அடையாளப்படுத்தும், பாவத்தை போக்கும், மீட்புக்கும் பாவ மன்னிப்புக்கும் என்ன பண்ணுதுன்னா அடையாளமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார், உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையை போல் வெண்மையாகும், அவைகள் ரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். பாருங்க, அப்ப பாவம் அப்படிங்கிறது இந்த சிகப்பு நிறத்தை என்ன பண்ணுதுன்னா குறிக்குது, ரத்தத்தை மீன் பண்ணி சொல்றாங்க. சரிங்களா? பாருங்க, இன்னொரு வசனமும் படிக்கலாம். செப்பனியா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால் அவர்கள் குருடரை போல நடக்கும்படி நான் அவர்களை வருத்தப்படுத்துவேன், அவர்கள் ரத்தம் புழுதியை போல் சொரியப்படும். பாருங்க, இப்போ இங்க பாவத்தை அடையாளப்படுத்தி இந்த ரத்தம் இந்த சிகப்பு நிறம் என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்தி இருக்கு. பாருங்க, இப்போ இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது பாவத்தை மட்டும் அடையாளப்படுத்துதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, பாவம் மன்னிப்பாகிய மீட்பை கூட என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அடையாளப்படுத்துது. அது நமக்கு நல்லாவே தெரியும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில காரியங்களை அதை பத்தி என்ன பண்றாருன்னா சொல்றாரு. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவருடைய ரத்தம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கு அப்படின்றத என்ன பண்றாருன்னா சொல்றாரு. அப்ப இந்த சிவப்பை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரத்தம் பாவத்தை மீட்கக்கூடியதா, பாவத்தை கழுவக்கூடியதா இருக்கு அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணலாம் புரிஞ்சுக்கலாம். இன்னும் சில வசனங்கள் படிக்கலாம் பாருங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்போ அவருடைய ரத்தத்தினால இந்த சிகப்பு மூலமா நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு என்ன பண்ணிருக்குன்னா கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பு இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மள அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணுதுன்னா கொண்டு போகுது. அதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கே மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. ஆமென். பாருங்க, அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் பாவம் பாவத்திலிருந்து மீட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் மூலமா பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறோம் அப்படின்றத என்ன பண்ணுன்னா இந்த பொக்கிஷத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, இரண்டு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் ரத்தம் அப்படிங்கறது நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பார்த்திருக்கோம். இந்த ரத்தம் பாவத்தையும் அடையாளப்படுத்துது, பாவ மன்னிப்பாகிய மீட்பை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம். தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.